ஸ்வேதாவும் சந்துருவும் அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ மனசு வேதனையினால டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அவங்க பந்தம் முறிஞ்சிராம எப்படியாவது திரும்ப அவங்க சேர்ந்து வாழணும். உன் சன்னிதானத்துக்கு வந்துதானே உன்னோட பரிபூரண ஆசிர்வாதத்தோட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சாங்க. இப்பவும் நீதான் அவங்கள திரும்பவும் ஒண்ணு சேர்க்கணும்.
பொன்னி, கோயிலுக்கு வந்தது குழந்தை திரும்ப கிடைச்சதுக்கு நேர்த்தி கடன் நிறைவேற்றுறதுக்காக. அதான் முடிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு சாமி கிட்ட கண்டதையும் வேண்டிக்கிட்டு?
ம், அது இல்லைங்கண்ணா.
அம்மா, ஆரத்தி எடுத்துக்கோங்க.
ஆ ஐயா, என் ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது.
அம்மா.
அவன் ஒய்ஃபும் அவனும் நல்ல ஒத்துமையா அண்டர்ஸ்டாண்டிங்கா தான் இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு இன்னைக்கு டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு. அவங்க பிரிஞ்சிடக்கூடாது, ஒன்னா ஒத்துமையா சேர்ந்து வாழணும். அதுக்கு ஏதாவது பரிகார பூஜை இருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்களேன், செஞ்சிடலாம்.
அம்மா, அம்பாள் மனசு வச்சா எதுதான் நடக்காது? தம்பதிக்குள்ள பிரச்சனை, சண்டை சச்சரவுன்னா அதுக்கு சித்திஷ்டா யாகம் பண்ணி அம்பாளுக்கு ஒரு சிறப்பு அர்ச்சனையை பண்ணிட்டோம்னா கை மேல பலன் கிடைக்கும்.
ஆ,
கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்துருவாங்க. தைரியமா இருங்கோ, எல்லாம் நல்லதே நடக்கும்.
பொன்னி, வந்த வேலை முடிஞ்சதுன்னா கிளம்பி போக வேண்டியதானே. அதை விட்டு ஐயர்கிட்ட என்ன விசாரணை வேண்டியிருக்கு? என்னதான் யாகம் பண்ணாலும் விதிப்படி தான் எல்லாம் நடக்கும். கட்டின பொண்டாட்டிய கண்ணீரோட கழட்டி விட்டுட்டு கண்டவளோடையும் போய் தாலி கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு யாகம் ஒரு கேடா?
இங்க பாருங்க, சந்துருவுக்கும் பாரதிக்கும் நடுவுல இருக்கிற உறவு ஊர் உலகத்தை விட இந்த அம்மாக்கு நல்லாவே தெரியும். என் பையனை நான் நம்புறேன், அம்மனும் அவனை கைவிட மாட்டான்.
அவ ஏதோ ஆதங்கத்துல பேசிக்கிட்டு இருக்கா, நீ கொஞ்ச நேரம் பேசாம தான் இரேன்.
ஆமா அத்த, ஐயர் சொல்ற மாதிரி ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த யாகத்தையும் பூஜையும் பண்ணிடலாமே.
ஆமா, அப்படி சின்ன தம்பிக்கு சேர்த்து ஒரு சிறப்பு பூஜை பண்ணிருங்க. என்ன காரியத்தை பண்ணிட்டு போயிருக்கான் உங்க அம்மா அவனுக்கும் சேர்த்து வேண்டிக்கிறா. ஆ, உன்கிட்ட போய் சொன்ன பாரு, நீ உடனே சின்ன தம்பி ரொம்ப நல்லவன் ரொம்ப யோகியன்னு எனக்கு பாடம் இருக்க ஆரம்பிச்சிருவ.
வா.
சூர்யா, இது கோவில், ஒண்ணும் வேண்டாம். வா, கிளம்புற வேலையை பார்ப்போம். அம்மா, பாரதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சுகப்பிரசவம் ஆகி நல்லபடியா குழந்தை பிறக்கணும்.